எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இப்போ குழந்தைங்க சொற்களின் ஒலிப்பை கண்டுபிடிச்சு அதுலேருந்து ஒரு பகுதிக்கான ஒலிப்பு என்னன்னு படிக்க போகிறாங்க. பார்க்கலாமா? இப்போ நான் ஒரு சொல் எழுதுவேன், அது நல்லா பாருங்க. இது என்னம்மா? இது செம்பருத்தி. இது செம்பருத்தினா இது என்ன? பருத்தி. இது செம்பருத்தினா இது என்ன? பருத்தி. இப்போ மூன்றாம் வகுப்பு குழந்தைங்க யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம். ஒன்றாவது ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? சரி. இது வாழைப்பூ. இது என்னது? முதல் வகுப்பு இரண்டாவது வகுப்பு மட்டும் சொல்லட்டும், மத்தவங்க காத்துருங்க. என்ன இது என்னம்மா?
வாழைப்பூ.
ஹேமராஜ், இது என்னது? வருண், வாழைப்பூ. இது என்னது? இது இது கை தட்டுமா, கை தட்டுமா. இது என்னம்மா? சாமந்தி.
மந்தி.
இது என்னது?
சாமந்தி.
சாமந்தி. சாமந்தி.
சாமந்தி. மந்தி.
இது என்னது?
மந்தி.
இது சாமந்தி. இது என்னது?
மந்தி.
மந்தி. ஒரு சொல்லுக்குள்ள இருந்து சொல் கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப ரெண்டு சொற்கள் சேர்ந்து ஒரு சொல் உருவாக போகுது. அதை மூன்றாம் வகுப்பு குழந்தைகள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? இது என்னம்மா?
சாமந்தி.
சாமந்தி. இது முல்லை.
முல்லை. சாலை. சாலை.
அழகா சொல்லிட்டீங்களே முடிக்கிறதுக்குள்ள. கை தட்டுங்க.